வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆர்ஆர்பியில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் காலியாக இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அதன் முதற்கட்டமாக 35,000 பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது குறித்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதாவது நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரி அப்படின்னு சொல்லிட்டு +2 படித்தவங்களுக்கும் டிகிரி படித்தவங்களுக்கும் தனித்தனியாகவே வேக்கன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷனுக்கு அப்ளை பண்ணுற டேட் அப்படின்னு பார்த்தோன்னா 1/3/2019 31/3/2019 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் 5/4/2019 வரை நம்ம எக்ஸாமுக்குரிய ஃபீஸையும் ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் முறையிலும் செலுத்திக்கலாம் அப்படின்ற தகவலை கூடுதலாக கொடுத்துருக்காங்க. இந்த வேகன்சி எல்லாமே 12th குவாலிஃபிகேஷனுக்கு 5 விதமான டிஃபரன்ஷியல் போஸ்டிங்க்கும், அதே போல் டிகிரி படித்தவங்களுக்கு 8 விதமான டிஃபரன்ஷியல் போஸ்டிங்க்கும் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 13 டிஃபரன்ஷியல் போஸ்டிங்க்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாலும் சென்னை ஜோனல், அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் 9 விதமான பணியிடங்களுக்கு தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய ஜோனலில் நம்ம அப்ளை பண்ணலாமா அப்படின்னு பார்த்தோம்னா நண்பர்கள் ஏதாவது ஒரு ஜோனலை சூஸ் பண்ணி கண்டிப்பாக எக்ஸாம் எழுதலாம். ஆனால் ஏதாவது ஒரு ஜோனலில் மட்டும்தான் எக்ஸாம் எழுதணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுபோல் நண்பர்களுக்கு எழக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, நாங்கள் டைப்ரைட்டிங் முடிச்சிருக்கணுமா, டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணுமா, டைப்ரைட்டிங்கில் ஸ்கில் மட்டும் இருந்தால் போதுமா அப்படின்ற கொஸ்டின் நிறைய நண்பர்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த எக்ஸாம்ஸ்க்கு எல்லாமே typewriting skill plus computer skill மட்டும் இருந்தாலே போதும் அப்படின்ற கொடுத்துருக்கிறதுனால டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதே போல் நிறைய நண்பர்களுக்கு இந்த கம்யூனிட்டி கேட்டகரியிலையும் சில சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதாவது EWS அப்படின்ற ஒரு புது கேட்டகரி கொடுத்துருக்காங்க, அதுக்கு கீழே நம்ம அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு EWS அப்படின்ற கேட்டகரி யாருக்குரியது அப்படின்னு பார்த்தோன்னா OC, அதாவது இங்கே UR கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு தான் அந்த EWS quota 10% allot பண்ணியிருப்பாங்க. கேஷுவலாக நம்ம OBC SC ST கேட்டகரியில் அப்ளை பண்ணுற நண்பர்கள் அதிலே நீங்கள் எப்பயும் போல் கேஷுவலாக அப்ளை பண்ணிடுங்க. இந்த EWS வந்து ஓசியில் இருக்கவங்களுக்காண்டி தான் 10%. ஸோ அதுலேயும் கன்ஃபியூஷன் ஆகிக்கிற வேணாம். ஏஜ் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 12th படித்தவங்களுக்கு 18லேருந்து 30 வயசு வரைக்கும், அதே போல் OBC SC ST கேண்டிடேட்டுக்கு எப்பயும் போல் OBCக்கு 3 வருஷமும் SC ST கேண்டிடேட்டுக்கு 5 வருடமும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. டிகிரி குவாலிஃபிகேஷன் நண்பர்களுக்கு 18லேருந்து 33 வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் OBCக்கு 3 வருடமும் SC STக்கு 5 வருடமும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் எல்லாமே எப்பயும் போல் காமனாக தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், நண்பர்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா OBC OC கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு 100 ரூபாயும், SC ST women's ex serviceman PW கேண்டிடேட்டுக்கு free அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் கட்டக்கூடிய அமௌண்ட் எல்லாமே ரீஃபண்ட் ஆயிரும் அப்படின்ற தகவலையும் கூடுதலாக கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி RRB exam எழுதுன நிறைய நண்பர்களுக்கு அமௌண்ட் ரீஃபண்ட் ஆயிருச்சு, அதையும் நண்பர்கள் செக் பண்ணிக்கோங்க மறந்துடாமல்.
ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் கம்ப்யூட்டர் டெஸ்ட்டில் பாஸ் பண்ணுற நண்பர்களுக்கு second stage computer based exam நடக்கும். அதை தொடர்ந்து ஸ்கில் டெஸ்ட்டான type writing, computer based aptitude test நடக்கும். இதை கிளியர் பண்ணுற நண்பர்களுக்கு சர்டிஃபிகேட் அண்ட் வெரிஃபிகேஷன், அதை தொடர்ந்து ஓவரால் மெரிட் லிஸ்ட் ரெடி பண்ணுவாங்க. அதை தொடர்ந்து ஃபைனல் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. Computer based exam first stage எப்படி நடக்கும் அப்படின்னா, 90 நிமிஷத்தில் 100 கொஸ்டின் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம ஆல்ரெடி RRB exam எழுதுனது போலவே 3 தவறான வினாக்களுக்கு ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும் அப்படின்ற தகவலை கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாம், அதாவது ஃபஸ்ட் ஸ்டேஜில் கிளியர் பண்ணுற நண்பர்களுக்கு செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாம் நடக்கும் அப்படின்றத தகவலை கொடுத்துருக்காங்க. இந்த செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாம் 90 நிமிஷத்தில் 120 கொஸ்டின் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். 3 தவறான வினாக்களுக்கு ஒரு மதிப்பெண் குறைக்கப்படும். இதுவும் அதே போல தான். தேர்வுகள் நிறைய லாங்குவேஜில் நடக்கிறதுனால தமிழ் லாங்குவேஜ்லேயும் நடக்கும். நிறைய நண்பர்கள் தமிழில் எக்ஸாம் எழுதலாமா அப்படின்ற சந்தேகத்தோடையும் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸாம் தமிழ்லையும் நம்ம எழுதிக்கலாம். மீதம் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாமே பொதுவாக எப்பயும் போல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நண்பர்கள் அப்ளை பண்ணும்போது நோட்டிஃபிகேஷனை ஒரு தடவை நல்லா ரீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். அஃபிஷியல் சைட்டில் நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அதே போல் நம்ம வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்லையும் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் கொடுத்துருக்கோம். அதையும் நண்பர்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அதே போல் இனிஷியல் ஸ்டேஜில் நிறைய நண்பர்கள் அப்ளை பண்ணிக்கிறதுனால நெட்வொர்க் ஸ்லோவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 1 வீக் கழிச்சு அப்ளை பண்ணுங்கள். நெட்வொர்க்கில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் ஈஸியாகவும் நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். உங்களுக்கு வேறு விதமாக ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்களை தொடர்ந்து பெற நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாழ்க தமிழ்.
வேடிக்கை மனிதரை போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?